திருப்போரூர் அருகே நடைபெற்ற Pongal விழாவில் ஆண்களுக்கு சவால் விடும் வகையில் எழுபத்தைந்து கிலோ அரிசி மூட்டை மற்றும் ஐம்பது கிலோ எடை இளவட்ட கல்லை தூக்கி பெண்கள் பார்வையாளர்களை அசத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த padur ஊராட்சி சார்பில் சமத்துவ Pongal விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு சமத்துவ Pongal வைத்து கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பெண்களின் வீரத்தையும் தைரியத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் போட்டிகள் நடைபெற்றன. குறிப்பாக எழுபத்தைந்து கிலோ அரிசி மூட்டை தூக்கும் போட்டியில் ஆண்களை முன்வராத நிலையில் பெண்கள் சாதாரணமாக தூக்கி கொண்டு அறுபது அடி தூரம் நடந்து சென்று அசத்தினர். மேலும் ஐம்பது கிலோ எடை இளவட்ட கல்லையும் தூக்கி அசத்தினர். இது காண்போரை வியப்படைய செய்தது. இதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிலம்பம் போட்டி, மேஜிக் ஷோ, உரியடித்தல், கயிறு இழுத்தல், கோல போட்டி, இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் எழுபத்தைந்து கிலோ அரிசி மூட்டையை தூக்கிய நரிக்குறவ பெண்ணுக்கு ஒரு மூட்டை அரிசி பரிசாக வழங்கப்பட்டது. இளவட்டக்கல் தூக்கிய பெண்களுக்கு பரிசு தொகையும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாத்திரங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டு Pongal வைத்து கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.